அனைவருக்கும் வணக்கம். யூஜி தமிழ் வகுப்பிற்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கின்றேன். இன்றைக்கு நாம் பார்க்க இருப்பது நற்றிணையில் இடம்பெற்ற நின்ற சொல்லர் எனும் பாடல். பாடலுக்குள் செல்வதற்கு முன் நற்றிணை நூல் குறிப்பு பற்றி அறிவோம். சங்க இலக்கியங்களில் எட்டு தொகை நூல்களில் ஒன்று அக இலக்கியம். நல் என்ற அடைமொழியோடு சிறப்பித்து கூறப்படும் நூல். இது நற்றிணை நானூறு என்றும் அழைக்கப்படும். இந்நூலில் கடவுள் வாழ்த்து பாடலோடு மொத்தம் நானூற்றி ஒரு பாடல்கள் உள்ளன. இப்பாடல்கள் ஒன்பது அடி சிற்றெல்லையும் பனிரெண்டு அடி பேரெல்லையும் கொண்டு ஆசிரியப்பாவால் அமைந்துள்ளன. இந்நூலை தொகுத்தவர் யார் என தெரியவில்லை. தொகுப்பித்தவர் பன்னாடு தந்த பாண்டியன் மாறன் வழுதி. நற்றிணையின் முதல் பாடலான நின்ற சொல்லர் எனத் தொடங்கும் பாடல் குறித்து இப்பகுதியில் பார்க்கலாம். இப்பாடல் குறிஞ்சி திணையைச் சார்ந்தது. இப்பாடலை பாடியவர் கபிலர். தலைவன் தலைவியை பிரிய போகிறான். அந்த செய்தியை தோழி தலைவிக்கு உரை உரைக்கும் பொழுது தோழிக்கு தலைவி கூறியதாக இப்பாடல் அமைந்துள்ளது. தலைவி தலைவிக்கும் தலைவனுக்குமான அன்பை பற்றியும் காதலை பற்றியும், அவரை பிரிந்தால் அவளுடைய நிலை என்னவாகும், அவருடைய நிலை என்னவாகும் என்பதை பற்றியும் கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இதை மூன்று நிலைகளில் நாம் பிரித்து பார்க்கலாம். முதலில் தலைவி கூறுவது தலைவனுடைய பண்பு எப்படிப்பட்டது என்பதை எடுத்துரைக்கின்றாள். நின்ற சொல்லர் நீடுதோறு இனியர் என்றும் என் தோள் பிரிபு அறியலரே. இந்த இரண்டு அடிகளில் தலைவனுடைய பண்பு குறிப்பிடப்படுகிறது. நின்ற சொல்லர் என்றால் சொன்ன சொல் தவறாதவர். கொன்றைவேந்தனில் ஔவையார் குறிப்பிடுவது கற்பெனப்படுவது சொல் திறம்பாமை. கற்பு என்று கூறுவது என்னவென்றால் தான் சொன்ன சொல் மாறாமல் இருப்பதே கற்பு என்று ஔவையார் குறிப்பிடுவார். இங்கே இப்பாடலில் தலைவன் உன்னை நான் என்றும் பிரிய மாட்டேன் என்று கூறியிருக்கிறான். அவன் அந்த சொல்லை தவறமாட்டான் என்று தலைவி சொல்கிறார். அப்படியென்றால் தலைவன் கற்பில் சிறந்தவனாக இருக்கிறான் என்று நாம் பொருள் கொள்ளலாம். என் தலைவன் சொன்ன சொல் தவறாதவன், இன்று மட்டுமல்ல எல்லா காலத்துக்கும் இனிமையானவன். அதனை நீடு தோன்று இனியர் என்ற அடியில் குறிப்பிடுகிறார். அடுத்து என்றும் என் தோள் பிரிபு அறியலரே, அதாவது என்றைக்கும் என் தோளை விட்டு பிரிந்து போகாதவர் என்று கூறவில்லை, பிரியவே தெரியாதவர் என்று கூறுகிறார்.
என்றும் என் தோளை விட்டு பிரிந்து போக அறியாதவர் என் தலைவர். அப்படிப்பட்ட தலைவன் என்னை விட்டு பிரிந்து செல்வானா என்று தோழியை நோக்கி கேட்பதாக இந்த இரண்டு அடிகள் அமைந்துள்ளன. அடுத்த மூன்று அடிகளான தாமரை தன்தாது ஊதி மீமிசைச் சாந்தில் தொடுத்த தீம்தேன் போல புரையமன்ற புரையோர் கேண்மை. குளிர்ச்சியான தாமரை மலரின் தாதுக்களை ஊதி உயர்ந்த சந்தன மரத்தில் தேன்கூடு கட்டுவதைப் போல எனக்கும் அவருக்குமான நட்பு உயர்ந்தது. புரையமன்ற புரையோர் கேண்மை, உயர்ந்தவர்களுடைய நட்பு உயர்வாகத்தானே இருக்கும் என்று தோழியை நோக்கி கூறிய தலைவி, இனி தலைவன் என்னை பிரிந்து சென்றால் தன்னிலை என்னவாகும் என்றும் தலைவனுக்கு அது எத்தகைய சிறுமையை கொடுக்கும் என்பதையும் எடுத்து கூறும் அடிகளை பார்க்கலாம். நீரின்றி அமையா உலகம் போல தம்மின்றி அமையா நம் நயந்தருளி நறுநுதல் பசத்தல் அஞ்சி சிறுமையுறுபவோ செய்பு அரியலரே என்று இப்பாடல் முடிகிறது. நீர் இல்லாமல் இந்த உலகம் இயங்காது. அதுபோல என் தலைவன் இல்லாமல் எனக்கு வாழ்க்கை இல்லை என்பதை எடுத்து கூறுகிறாள். அது மட்டுமல்ல, தலைவனை பிரிந்த தலைவிக்கு ஏற்படும் காதல் நோயான பசலை நோய் படர்ந்தால் இந்த ஊரார் அவரை பழி தூற்றுவர். அத்தகைய பழிச்சொல்லுக்கு ஆளாகுவாரோ என் தலைவர்? அப்படி செய்ய மாட்டார். அப்படி செய்யவும் தெரியாதவர் என் தலைவர். செய்பு அரியலரே, அப்படி செய்ய தெரியாதவர் என் தலைவர் என்று தலைவனின் உயரிய குணத்தையும் தலைவன் இன்றி தான் எப்படி வாழ்வேன், தன்னால் வாழ முடியாது என்பதையும் இப்பாடலில் தலைவி எடுத்து கூறுகிறாள். இனி ஒட்டுமொத்தமாக இப்பாடல் பொருளை பார்க்கலாம். தலைவன் பிரிய போகிறான் என்ற செய்தியை அறிந்து தலைவியிடம் கூறிய தோழிக்கு தலைவி பதில் உரை கூறுவதாக இப்பாடல் அமைந்துள்ளது. இப்பாடலை மூன்று நிலைகளாக நாம் பகுத்து காணலாம். முதலில் தலைவனின் பண்பு நலன்கள் எடுத்து கூறப்பட்டுள்ளன. தலைவன் எப்படிப்பட்டவர் என்றால், நான் உன்னை பிரிய மாட்டேன் என்று சொல்லிய அச்சொல் தவறாதவர். இன்று மட்டுமல்ல, என்னை காதலிக்கும் பொழுது மட்டுமல்ல, என்றைக்கும் இனிமையானவர். என்றுமே என் தோளை விட்டு பிரிந்து செல்ல அறியாதவர் என் தலைவர். அப்படிப்பட்ட தலைவராய் என்னை விட்டு பிரிந்து செல்வார் என்று கூறுகிறாய் என்று தோழியை நோக்கி கேட்பதாக இந்த முதல் இரண்டு அடிகள் அமைந்துள்ளன. அடுத்து தலைவனுக்கும் எனக்குமான காதல் எப்படிப்பட்டது என்றால், குளிர்ந்த தாமரை மலரிலிருந்து இருக்கக்கூடிய தாதுக்களை எடுத்து சென்று உயர்ந்த சந்தன மரத்திலே கட்டக்கூடிய தேன்கூடை போல இனிமையானது. உயர்ந்தவர்களுடைய நட்பு உயர்வாகத்தான் இருக்கும். அப்படிப்பட்டதுதான் எனக்கும் அவருக்குமான காதலும் என்று அவளுடைய காதலின் சிறப்பை எடுத்து கூறுகிறாள்.
அடுத்தது, இப்படிப்பட்ட காதலர் ஒருவேளை என்னை பிரிய நேர்ந்தால் நீரில்லாமல் இந்த உலகம் இயங்காது, அதை போல அவர் இல்லாமல் நானும் இருக்க மாட்டேன். அவர் என்னை பிரிந்தால் எனக்கு பசலை நோய் ஏற்படும். அந்த பசலை நோய் ஏற்பட்டவுடன் ஊரார் அவரை பழித்தூற்றுவர். அத்தகைய சிறிய செயலை செய்ய என் தலைவர் விரும்ப மாட்டார். அப்படியான செயல்களை செய்யவும் அறியாதவர் என் தலைவர். அதனால் என்றுமே என்னை விட்டு என் தலைவன் பிரிந்து செல்ல மாட்டான் என்று தோழியிடம் கூறுவதாக இச்செய்யுள் அமைந்துள்ளது. இனி அடுத்த வகுப்பில் வேறொரு பாடத்தோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.